மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டா, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்கா, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தா நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோல எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமா என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துல இருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஆசனா வந்து டேபிள் டாப் ஆசனா. அதில் வந்து சில வேறுபாடுகள் இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் கால் தண்ட ஆசனா, முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இப்போ கால்களை வந்து நல்லா இப்படி மடக்கி வச்சுக்க போகிறோம். ரொம்ப வந்து உள்ளே இப்படி தள்ளி மடக்காமல் ஓரளவுக்கு இப்படி வச்சிடலாம். ரெண்டு கைகள் வந்து இப்படி வைக்கணும். விரல்கள் வந்து பின்னோக்கி வந்து இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். வச்சுட்டு இப்போ அப்படியே வந்து நம்மளோட இடுப்பு பகுதியை மேல் நோக்கி தூக்க போகிறோம். மேல் நோக்கி தூக்கும் போது நம்மளோட இந்த பகுதி, மேல் பகுதி, உடம்பு, கால் எல்லாமே வந்து ஒரே லைனில் வந்து இருக்கணும். இப்போ எப்படி வந்து இந்த டைனிங் டேபிளில் வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்து தான் நம்ம பண்ண போகிறோம். கைகள் ரெண்டு இப்படி பின்னாடி இப்படி வச்சுட்டு இடுப்பு பகுதியை வந்து நல்லா இப்படி தூக்கி அப்படியே வந்து தலையை வந்து பின்னோக்கி வைக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. வரும்போது பொறுமையாக வந்து தலையை எடுத்துட்டு இடுப்பை வந்து கீழே வச்சிரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே வந்து அடுத்த சில வேறுபாடுகளை வந்து பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, இது மேலே இடுப்பு வந்து நல்லா மேலே தூக்கிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு அது அப்புறம் அதை அதே மாதிரி இடுப்பை வந்து கீழே வைக்க போகிறோம். இதை வந்து தொடர்ந்து வந்து அப்படியே டைனமிக்காக வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்க போகிறோம். இதுலேயே வந்து நம்ம மூச்சோட சேர்த்து பண்ணலாம். மேலே தூக்கும் போது நல்லா மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை வந்து விட்டுறலாம். இன்னொரு முறை.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஐ ஒரு ஐந்துல ஆறு முறை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ஒரு ஆறு முறை இந்த மாதிரி செட்டு செட்டாக வந்து நம்ம நிறைய டைம் வந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உடல் முழுக்க வந்து நல்லா தளர்வாயிடும். இப்போ இதுலேயே வந்து இன்னும் அடுத்த ஒரு வேறுபாடு மட்டும் பார்த்துடலாம். இது வந்து கொஞ்சம் பேலன்சிங் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இதெல்லாம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு இது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்த அடுத்தது பேலன்சிங் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி கால்கள் கொஞ்சம் தள்ளி வச்சிடுறோம். கைகள் வந்து இப்படி வைக்கிறோம். இந்த கை பொசிஷன் மட்டும் இப்படி ரொம்ப இப்படி கிட்ட வைக்காம கொஞ்சமாக இப்படி தள்ளி வைக்கணும். அந்த அலைன்மெண்ட் தான் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா பார்க்கணும். பார்த்துட்டோம்னா அந்த போஸ்டர் வந்து நம்மளுக்கு நல்லா கரெக்டாக வந்துடும். இப்போ அப்படியே அதே மாதிரி வந்து நல்லா இப்படி இடுப்பு நல்லா இப்படி தூக்கிட்டு ஒரு காலை மட்டும் நல்லா இது மேலே இப்படி வச்சுட்டு பார்க்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தோம்னா நம்ம வலது பக்கம் பண்ணிட்டோம், இடது பக்கம் வந்து நம்ம பண்ணிட்டோம். இதே தான் வந்து நமக்கு மாற்று ஆசனங்களாக இருக்கும். வேணும்னா வந்து நம்ம வந்து பாலாசனால இருக்கிறதுனால வந்து இருக்கலாம். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கைகளுக்கு வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். நம்ம கைகள் நம்ம இப்படி பின்னோக்கி இப்படி கீழே வச்சு நம்ம கை வந்து நல்லா பாம்ஸ் நல்லா கீழே அழுத்துறதுனால இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கை வரைக்குமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் கிடைச்சிரும். அதே மாதிரி ஆர்ம் ஃபேட்டிங் இருக்குது, அதிகமாக இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஆசனம் பண்ணும் போதுமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இடுப்பு பகுதி மேல் நோக்கி இப்படி தூக்குறதுனால பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதிகளும் சரி, முதுகுத்தண்டு, கால் எல்லாருக்குமே வந்து நல்லா வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை,
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன மாதிரியான விஷயங்கள் கற்றுக்க போகிறோம் அண்ட் ஏற்கனவே என்னெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகாலோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஏற்கனவே நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்குறோம் இல்லையா? ஸோ எல்லா இடத்துலையுமே நமக்கு பேசுறதுக்கு ஸ்ட்ரகிள் ஆகுற ஒரே விஷயம் இந்த காலங்கள் தான். அதாவது முடிஞ்சதை எப்படி பேசுறது, நடைமுறையில் இருக்கிறத எப்படி பேசுறது, இல்லை நடக்க இருக்கிறத எப்படி பேசுறது அப்படின்ற, இல்லை நடந்துகிட்டு இருக்கிறத எப்படி பேசுறது. ஸோ அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரகிளோட தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாளும் டேவை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன், because still you are practicing. So practice பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலங்கள் வரும்போது டென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ்ல நம்மக்கிட்ட எவ்வளோ கைண்ட்ஸ் இருக்கு? Yes, exactly twelve kinds of tenses இருக்கு இல்லையா? ஸோ டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்மே என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு ரூலை கொடுத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு சர்டன் ரூல் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு கிராப் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கு. அந்த ஒவ்வொரு விஷயமுமே ஒவ்வொரு அர்த்தங்களையும் ப்ராமினென்ட்டான ஆன்சர்ஸையும் நமக்கு கொடுக்குது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சென்டென்சஸ், அந்த டென்சஸை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? ரூலுங்கிறது மேண்டேட்ரி. இந்த ரூல் இந்த டென்ஸுக்கு யூஸ் பண்ணணுங்கிறது மேண்டேட்ரியான ஒரு விஷயம். ஸோ அந்த ரூல் மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன வேணும், சப்ஜெக்ட்டுங்கிற ஒரு விஷயம் வேணும். ஏன்னா சப்ஜெக்ட்டுங்கிறது தான் என்ன பண்ணும், அந்த சென்டென்ஸை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும். ஸோ சப்ஜெக்ட் இருக்கணும், அந்த ரூல் இருக்கணும். அந்த ரூலை ஃபாலோட் பை யார் இருக்கணும், நீங்கள் என்ன செயலை செய்ய போறீங்களோ அந்த செயல் இருக்கணும். அந்த செயல் அப்படிங்கிறது ஆக்ஷன் வார்த்தை. அந்த ஆக்ஷன் வார்த்தை வந்து எப்படி இருக்கலாம், வி ஒன்ல இருக்கலாமா, வி டூல இருக்கலாமா, இல்லை வி த்ரீல இருக்கலாமா, எந்த ரூலுக்கு எந்த ஆக்ஷன் ஃபார்ம் நமக்கு தேவை அப்படிங்கிறது இருக்கு. ஓகே, ஸோ அதை நம்ம அதை ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி சென்டென்ஸை பாசிட்டிவாக எழுதணுமா, நெகட்டிவாக எழுத போகிறோமா, இல்லை கொஸ்டினரியா, அதாவது இன்ட்ராகேட்டிவாக எழுத போகிறோமா அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு சென்டென்சஸ் ஒவ்வொரு ஃப்ரேமிங்ல. ஸோ ஒரு சப்ஜெக்டையும் ரூல் அண்ட் வேர்ப் ஃபார்மை வச்சு மட்டும் அமைக்காம, அது இல்லாமல் நான் அந்த சென்டென்ஸை நான் இன்னும் ஃபுல்ஃபில் பண்ண நினைக்கிறேன், depends on the verb form வச்சு நினைக்கிறேன்னா நீங்க அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேயா? ஸோ அதுதான் நமக்கு வேர்ப் ஃபார்ம் ஆக்ஷன்ஸ்ல வரக்கூடியதா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது இன்னைக்கான டென்ஸ் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, அதை எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. பார்க்குறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம், நெகட்டிவ் சென்டென்சஸ் பற்றி பார்க்குறோம். ஸோ நெகட்டிவ்னாலே which we can use not அப்படிங்கிறத தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போது சென்டென்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடி வேர்ப் ஃபார்ம் என்னன்னு பார்த்துருவோம். V one, V two, V three. So அதாவது do, did, V two form வந்து டிட் அப்படின்னு சொல்லுவாங்க, we three வந்து டன்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரெசென்ட்ல வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம், டூன்னு சொல்லுவோம். பாஸ்ட்ல வரும்போது டிட்னு சொல்லுவோம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும்போது டன் அப்படிங்கிறது சொல்லுவோம். அப்ப டூ அப்படிங்கிற விஷயம் எதை சொல்லுது அப்படின்னா செய் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இல்லை செய்ய அப்படிங்கிறதையும் சொல்லும் டூ. இதுவே டிட் அப்படிங்கிறது எதை சொல்லும் அப்படின்னா செய்தார் இதே டன்னுங்கிற விஷயத்தை எப்படி சொல்லணும்னா முடிந்தது, முடிச்சிட்டாங்க, ஒரு விஷயத்த முடிச்சிட்டாங்க அப்படிங்கும் போது முடிந்தது, செய்ய, செய்தார், முடிந்தது அப்படிங்கிறது இருக்கு. ஸோ டூ, did, ton அப்படிங்கிறது. ஸோ மூணு விஷயங்களை நம்ம கிராப் பண்ணி எழுதுறோம். அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு வேர்ப் ஃபார்ம் வந்து சர்டனாக கரெக்டாக அமைஞ்சிருச்சு நமக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ சென்டென்ஸ் அமைக்க போறோம். ஸோ வேர்ப் கிடைச்சதும் இப்போ சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் இருக்குன்னு எழுதிடுவோம். ஸோ சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு, I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ சப்ஜெக்ட் இருக்காங்க, வேர்ப் ஃபார்ம் இருக்காங்க. இப்போ future perfect tense. So future perfect டென்ஸ்னும் போது அதனுடைய ரூல் என்ன, அதுவும் நெகட்டிவோட சேர்த்து எழுதணும். அப்போ will R shall ரெண்டுல ஏதாவது ஒன்று. நெகட்டிவ் வரும்போது கண்டிப்பாக அவங்க கூட நாட் வரணும். ப்ளஸ் பர்ஃபெக்ட்னு சொல்லியிருக்கோம். ஸோ பர்ஃபெக்ட் வரும்போது have and இவங்களோட வேர்ப் ஃபார்ம் வந்து we three, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ நமக்கு ரூல் வந்து அமைஞ்சிருச்சு இல்லையா? Will or shall not have plus V three அப்படிங்கிறது ரூலை வந்து கரெக்டாக அமைச்சிட்டோம். இப்போ சென்டென்ஸ் நம்ம எழுத போகிறோம். ஸோ சென்டென்ஸ் எழுதுறோம் அப்படின்னா நம்மளோட சென்டென்ஸ் நம்ம எப்படியே வேணாலும் அமைச்சுக்கலாம். ஸோ அப்படிங்கும் போது நான் என்ன பண்ணேன்னா, எக்ஸாம்பிள் சப்ஜெக்ட் வந்து வீன்னு எடுக்கிறேன். We will not, we will not have. So we will not have third form எழுதணும் இல்லையா, done. So we will not have done அப்படிங்கும் போது விங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னது, ரெண்டு பேரை குறிக்கக்கூடியது. ஸோ இருவரை குறிக்கக்கூடியதுனால நாங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வி. அப்போ அதாவது இங்க will not ஹாவ்ன்றது இருக்கு, நான் டன்ன்றது முடிந்ததுன்னு இருக்கு. அப்ப நாங்கள் என்ன பண்ணிருக்க மாட்டோம், முடித்திருக்க மாட்டோம் அப்படின்னு சிம்பிளா சொல்றோம். நாங்கள் முடித்திருக்க மாட்டோம் அப்படின்னு. இந்த இடத்துல நீங்க எதை முடித்திருக்க மாட்டோம்னு இருக்கு அப்படின்னா நீங்க அதை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ we will not have done work இல்ல ஹோம்ஒர்க். ஹோம்ஒர்க்னா வீட்டு பாடம் முடித்திருக்க மாட்டோம். இல்லை we will not have done work, நாங்கள் வேலைகளை, ஒர்க்னாலே இல்லை ஜென்ரலாக வேலை இல்லையா, ஸோ இந்த வேலையை நாங்கள் முடிக்கல. அப்போ நாங்கள் வேலையை முடித்திருக்க மாட்டோம். ஸோ அப்போ நாங்கள்னும் போது ரெண்டு பேரை குறிக்குது இல்லையா? ஸோ நாங்கள் வேலையை முடித்திருக்க மாட்டோம் அப்படின்னு வரும்போது அந்த வேலையை முடிக்கல, கம்ப்ளீட் பண்ணல அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இந்த முடித்து இருக்க அப்படிங்கிறது தான் நமக்கு எங்க வரும்னா இந்த இடத்துல வரும். டன்னுங்கிறது, மாட்டோம் அப்படிங்கிறது will not have அப்படிங்கிறது. ஸோ அப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எப்பவும் போல சப்ஜெக்ட், வேலையை அப்படிங்கும் இது செகண்டா வரும். தென் முடித்திருக்க வரும்போது done third, will not have வந்து ஃபோர். அப்போ நம்ம எழுதுகிற இங்கிலீஷில் எழுதுகிற சென்டென்ஸ்க்கும் தமிழில் எழுதுகிற சென்டென்ஸை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், ரீஅரேஞ்ச் ஆகும். ஸோ ரீஅரேஞ்ச் ஆகும்போது உங்களுக்கு என்ன பண்ணும்னா டிஃப்ரெண்ட்டான சென்டென்ஸ் மீனிங்கை ப்ரொவைட் பண்ணும். ஸோ இந்த டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம் ஆஃப் சென்டென்ஸை தான் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஓகே, இதை இப்படி தான் அமைக்கணும் அப்படிங்கிறத. இதை நீங்கள் வந்து we use பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் நேம்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேம் யூஸ் பண்ணோம்னா John will not have done his homework. அப்ப இங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, இங்க ஒரு இன்டைரக்ட் ஒன்று சொல்றேன். இன்டைரக்ட்ங்கிறது இங்க ஹிஸ்ங்கிறது வந்து இன்டைரக்ட். எதனோட இன்டைரக்ட்னா இந்த சப்ஜெக்டினுடைய இன்டைரக்ட். ஓகே, ஸோ அப்ப சப்ஜெக்டினோட இன்டைரக்ட் வரும்போது அப்ப ஜான் வந்து அதாவது முடிக்கவில்லை. எதை முடிக்கல? ஹோம்ஒர்க்கை முடிக்கல. அப்ப ஜான் வீட்டு பாடத்தை, யாருடைய வீட்டு பாடம்? அவனுடைய வீட்டு பாடம். இங்க நான் சொல்லியிருக்கிறதுனால ஜான் அவனுடைய வீட்டு பாடத்தை முடிக்கவில்லை, இல்ல முடித்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த இடத்துல இன்டைரக்ட் சொல்றதால அப்ப அவனுடைய அப்படிங்கிறத சொல்லணும். இப்ப நான் இங்க வந்து ஜான் சொல்றதால இங்க நான் அவனுடையன்னு சொல்றேன். இதே நீங்க கேர்ள் நேம் யூஸ் பண்றீங்க, ஒரு மர்சி அந்த மாதிரி ஏதாவது கேர்ள் நேம் யூஸ் பண்றீங்கன்னா அவளுடைய அப்படிங்கறத நீங்க சொல்லணும். ஏன்னா இந்த ஹிஸ்ங்கிறது பார்த்தோம்னா which depends him or her, அவன் அவள் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ இங்கே யார் குறிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அப்படியே இன்னைக்கான சென்டென்ஸ் இன்னைக்கான ரூல் வச்சு நம்ம அழகாக ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் இந்த வேர்ப் ஃபார்ம் இந்த ரூலை வச்சுட்டு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளா இதெல்லாம் கூட தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். டோநைல் ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய பெருவிரல்ல ஒரு பூஞ்சை மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். ஆனால் அதனால பிரச்சனைகளும் இருக்குது. அதை நம்ம பார்த்தாலே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம், நம்மளுடைய குடல்ல ஏதோ பிரச்சனை அப்படின்னு. கட் ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி நம்மளுடைய நெயிலே காட்டி கொடுத்துருமா. ஏன்னா உள்ள நம்ம என்ன பூந்தா பார்க்க முடியும், அதனால அதுக்குரிய ஒரு சிம்டமாக இது காட்டும். அதனால நம்ம உடனே அப்போ நம்மளுடைய குடலை கேர் பண்ண வேண்டிய நேரம் அது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி நம்மளுடைய பாடியில எப்பவுமே ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதனால தான் அந்த ஆட்டோ இம்யூன் ப்ராப்ளம்லாம் நம்ம எல்லாத்துக்கும் வருது. ஆனால் அந்த டிஃபென்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய பாடியில் என்ன நடக்குது அப்படின்றத நம்மளே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில வகையில் நமக்கு சிம்டம்ஸாக காட்டும். அதில் ஒன்று தான் நம்மளுடைய புவர் கட் ஹெல்த் இருக்கும்போது டோநெயில் ஃபங்கஸாக வருது. இதை நம்ம பார்த்த உடனே நம்ம கேர் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா டயட்டில் நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணுறதா. உதாரணத்துக்கு இந்த பம்கினுடைய விதை, அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்றது, க்ரீனாக நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிறது. க்ரீனானா என்ன, நம்மளுடைய கீரைகள் எடுத்துக்கிறது, அண்ட் அதுக்கப்புறமா காரியாண்டர் அதாவது கொத்தமல்லி எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியே வந்துச்சுன்னா அது ஃபங்கஸ் தானே அப்படின்னு சொல்லி சும்மா நெயில கட் பண்ணி வீசாம இதுல கொஞ்சம் கொஞ்சம் ஃபோக்கஸ் இருந்துச்சு அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்மளாலே தடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கெட்ட பழக்கத்தெல்லாம் உடனே விட்டுற சொல்லுவாங்க, அது ரொம்ப கெட்ட பழக்கம், தொடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காஃபி குடிக்கிறத யாருமே கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்றதே கிடையாது. கெஃபைன் நம்ம பாடிக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா எவ்வளோனா லிமிட்டை மீறும் போது ஒரு நாளைக்கு நீங்க முந்நூறு கிராம் ஆஃப் கெஃபைன் எடுத்துக்கிறதுன்றது ஓகே தான். ஆனா அதை தாண்டி போகக்கூடாது. நம்ம யாரும் அவ்வளோ எடுக்கவே மாட்டோம்னு வச்சுக்கோங்க மேக்ஸிமம். ஆனா ஒரு சில பேர் ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டு காஃபி ஒன்பது காஃபி இறக்குறவங்களா உண்டு. ஏன்னா அதை குடிக்கும் போது நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிலீஃப் பிரெயினில் கிடைக்குது அப்படின்றதுக்காகவே அதை பண்ணுறாங்க. ஆனால் கெஃபைன் நம்ம பாடியில் அதிகமாக வர வர நம்ம பாடியில் எக்கச்சக்கமான பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கெஃபைனை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணு கப்பு குடிக்கிறது தான் ஓகே. அதுவுமே ரெண்டாக மாறுச்சுன்னா ரொம்ப சூப்பரு. அண்ட் நீங்கள் எப்போல்லாம் கெஃபைனை எடுக்கிறீங்களோ அப்போது அந்த பிரெயினை இன்ஸ்டண்ட்டாக மட்டும்தான் எனர்ஜியாக சார்ஜ் பண்ணுமா. ஆனால் அதுக்கப்புறமா மறுபடியும் பிரெயின் டல் ஆயிரும். அண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன தோணும், மறுபடியும் காஃபி குடிக்க தோணும். இதனால தான் காஃபி ஒரு அடிக்ஷனாக மாறுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு காஃபி குடிக்கவே கூடாது. குறிப்பாக குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்கேயுமே நம்ம பெருசாக அந்த கேரி பேக்ஸ் எல்லாம் பார்க்கறதே இல்லை. ஏன்னா போக போக உலகம் எந்த ஸ்டேஜுக்கு போக போகுதுன்னே தெரியலப்பா, அதனால இந்த பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பிளாஸ்டிக் ஆல்டர்னேட்டிவ்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி மறுபடியும் நம்ம வந்து இந்த நேச்சர் பக்கமே தொங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏதாவது ஒன்று கொடுத்தா அந்த பானையில் ஓலையை பண்ணிடுவோம், அதை வச்சு சாப்பிட்டுப்போம். இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்தாச்சு. சரி, இது கூட நல்லா தானே இருக்கு, இந்த மட்டையில் சாப்பிட்றது ஓலையில் சாப்பிட்றது அது ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் பிளாஸ்டிக் ரீப்ளேஸ்மெண்ட்டு பேப்பரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேப்பர் கப்ஸை வாங்கி குடிக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, பேப்பரில் தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும்? பேப்பர் ஊறிடும். ஆனால் நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறமா அந்த பேப்பர் ஊறாமல் இருக்குன்னா அப்போ உள்ள என்ன இருக்கு? அதுலேயும் பிளாஸ்டிக் லேயர் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குட்டியா மெலிசா ஒரு பிளாஸ்டிக் லேயர் இருக்கும். அதனால தான் லிக்விட் ஃபார்ம்ல நீங்க எதை ஊற்றினாலும் அது தாங்குது. ஸோ நீங்க அதுல ஹீட்டாக குடிக்கிறன்ற பேர்ல நம்ம குடிக்கிற அந்த tea cup, plastic tea cups, coffee cups, இது எல்லாத்துலேயுமே ஒரு மைல்டு லேயர் ஆஃப் பிளாஸ்டிக் இருக்கு. அதனால அதன் மூலியமாகவும் நானோ பிளாஸ்டிக்ஸ்லாம் மைக்ரோ பிளாஸ்டிக்லாம் நம்ம பாடிக்குள்ள போகும் அப்படின்னு சொல்றாங்க. பேப்பர் கப்பு தானே, அதை யூஸ் பண்றதுல என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறதான் தப்பு. அதுக்கும் டெஃபினட்டாக ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கு, அதை ட்ரை பண்ணலாம், இதை விட்டுறலாம். காத்தையே காசு கொடுத்து தான் சுவாசிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு தான் ரொம்ப வருஷம் இருக்கே, அதுக்குள்ள நம்ம இருப்போமா அப்படின்னு யோசிச்சா, ஆனா அது இவ்வளோ சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. டெல்லியில நீங்க காத்தை வாங்கணும்னா முந்நூறுரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. டெல்லியோடைய கண்டிஷன் என்ன இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப பொல்யூஷன்னால அங்க எல்லா ஹேருமே இம்பியூரிட்டி, நிறைய பேருக்கு லங் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்றதும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். அதனால எல்லாம் ஆக்சிஜன் பார்ஸை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு பிஸ்னஸ் தான். பியூரான ஆக்சிஜன் வேணும் அப்படின்னா முந்நூறுரூவா கொடுத்தா உங்களுக்கு பியூரான ஆக்சிஜன் உண்டு அப்படின்னு சொல்லி அங்கங்க ஆக்சிஜன் பார்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
என்னன்னா டெல்லியில டூரிஸ்ட் அதிகமாக வருவாங்க. அதனால அவங்களுக்கு இந்த பொல்யூஷன் ஒரு வேளை முடியலன்னு வச்சுக்கோங்க, உடனே அதுக்கு ஆல்டர்னேட்டிவா இந்த பியூர் ஆக்சிஜன் பார்ஸை எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அதை ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அது டூரிஸ்ட்க்கு மட்டும் கிடையாது, டெல்லியில இருக்கக்கூடியவங்களே வாரம் வாரம் போய் இந்த பியூர் ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு வராங்க அப்படின்னு நினைக்கும் போது கொடுமையின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நாடு எங்கே தான்ப்பா போகுது, எல்லாம் அங்கே தான்ப்பா போகுதுன்ற மாதிரியான நிலைமை வந்துருமோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய பயமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு இதை ரெக்டிஃபை பண்றதுக்காக கவர்மெண்ட் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. சீக்கிரமாவே அதுக்கு ஒரு விடிவு காலம் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸ்லீப்பை ரெக்கார்ட் பண்றதுக்காக நிறைய ஸ்லீப் ஆப்ஸ்லாம் வந்துருச்சு. நம்மளுடைய சவுண்டை வச்சு நம்ம எவ்வளவு நேரம் தூங்குறோம் அப்படின்றதெல்லாம் அதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்படிதான் ஒரு லேடி ஒரு தடவை ஸ்லீப் ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு அவங்க பாட்டு தூங்கிட்டு வந்திருக்காங்க. காலையில எந்திரிச்சு அந்த ரெக்கார்டை ப்ளே பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒரு மெயில் வாய்ஸ் கேட்டிருக்கு. அதுக்கு இவங்க ஆன்சர் வேற பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு அது நினைவிலேயே இல்லை. என்னடா அது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அடுத்த நாள் ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் தொடர்ச்சி அது நடந்துட்டே இருந்திருக்கு. ஆனா சிசிடிவி கேமரா எதுலேயுமே அப்படி ஒரு விஷயம் நடந்ததாவே இல்லை. அண்ட் நான் யாருமே வந்ததாகவும் இல்லை. ஆனா எப்படி இதுல மட்டும் ரெக்கார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனா இதுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, பேசாம நம்ம இடத்த காலி பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி காலி பண்ணி போனதுக்கு அப்புறமா இந்த இன்சிடென்ட் ஒன்று நடக்கவே இல்லை அவங்க லைஃப்ல அதுக்கப்புறமா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நிஜமாவே இந்த பேரநார்மல், அதாவது ஆவி இதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பெரிய டாக் வர ஆரம்பிச்சது. ஆனால் அதை அப்படியே அமைக்க மூடிட்டாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பயமா இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃப் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி தான் தேடிட்டு இருக்காங்க. ஸோ கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvomல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.